அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி ஐம்பது நாளை எட்டியிருக்கிறது. இரநூத்தம்பது நாள் எல்லா காசாவுக்குள்ளால் வருகின்ற வழிகளும் அடைக்கப்பட்டு உணவுப் பொருள், தண்ணீர், எரிபொருள் எதுவுமே கிடைக்காத நிலையிலும் அதிசயம் அதிசயம் ஆனால் உண்மை என்று சொல்லுகின்ற அளவுக்கு போராளிகள் குழுக்கள் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இதில் நேற்று எல்லா ஊடகங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலும், ஹிஸ்புல்லா இழந்த ஆறு பேர், அதில் சாமி தாலிப் அப்துல்லா ஹத் என்ற முக்கியமான தளபதி, அவருடைய மௌத்தடக்கம், அதில் ஆற்றப்பட்ட உரைகள் இவைதான். ஆகவே இன்று நாம் ஹிஸ்புல்லாவினுடைய பகுதியிலே இருந்து தொடங்குவோம். சாமி தாலிப் அப்துல்லா அஹத் மிக நேர்த்தியாக நல்ல நுண்மான் நுழைபலத்தோடு சண்டை போட்டவர். இதுவரைக்கும் ஹிஸ்புல்லா முன்னூறுக்கு மேற்பட்டவர்களை ஒரு கணக்கின்படி முன்னூற்றி ஐம்பத்தாறு சகாதத்துகளை சந்தித்து இருக்கிறது. எல்லோருமே முக்கியமானவர்கள் தான். யாரும் முக்கியமானவர் யாரும் முக்கியமானவர் அல்ல என்பது அல்ல. ஆனால் சில மனிதர்களிடம் சில அதிசய ஆற்றல்களை அல்லாஹ் கொடுத்திருப்பான். அதை அந்த வழியிலே பயன்படுத்தியதில் அவர் போராளிகள் குழுக்களிடம், ஏனென்று சொன்னால் உலகம் முழுவதும் உள்ள போராளிகள் குழு அவருடைய மரணத்துக்கு இறைவனிடத்தில் துவா செய்திருக்கிறார்கள், நல்ல சொர்க்கத்தை கிடைப்பதற்கு. ஷஹீதுக்கு நம்ம துவா ஒன்றும் பெருசாக தேவைப்படாது. ஆனால் அந்த அடக்கத்தின் போது பேசிய ஷேக் ரசையா அல் கான் என்ற தலைமை இமாம் அவர்கள் ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார்கள். ஷேக் ஹுசைன் சைஃபுதீன் அவர்கள், நான் சொன்ன பேரல்ல, ஷேக் ஹுசைன் சைஃபுதீன் அவர்கள் ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார்கள். அந்த உரையில் இஸ்ரேலர்கள் மீது நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல் தொடரும், அது குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டிலையும், அதாவது அது ஆற்றலிலையும் அளவிலும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி அவர் வாயை மூடினாரோ இல்லையோ, இரநூத்தி ஒரு இரநூத்தி பதினைந்து மிசைல்களை ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது ஏவி இருக்கிறது, தாக்கி இருக்கிறது. இஸ்ரேலிய மீடியா முதலில் நூறு என்றது, பிறகு நூற்றி ஐம்பது என்றது, இப்பொழுது இரநூத்தி ஒன்று என்கிறது.
ஹிஸ்புல்லா இரநூத்தி பதினைந்து என்று கணக்கு தருகிறது. இதில் நாட்டு நேற்று நான் உங்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொன்னேன். ஹெர்மோன் மவுண்ட் என்ற அந்த மலைக்குன்றை தாக்கினால் கலீலி பகுதி மேலும் கீழும் எரியும், ஆபத்து இருக்கிறது என்று நாங்கள் இஸ்ரேலிய இராணுவத்திடம் என்று அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்திடம் சொன்னபோது, இஸ்ரேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷெல்டர்களில், அதாவது பதுங்கும் இடங்களில் நீங்கள் குடி மாறி வந்து விடுங்கள் என்று சொல்லி இருக்கிறது. இவர்கள் பதுங்கும் இடங்களை நோக்கி நோக்கி போகும்போது அந்த மவுண்ட் மெரோன் தாக்கப்பட்டு விட்டது. மேலும் கீழும் மலையின் உச்சியிலும் கீழும் தாக்கிவிட்டார்கள் ஏக காலத்தில். அதனால் அந்த மலை முழுவதும் எரிந்து கொண்டு இருக்கிறது. அகப்பட்டவர்கள் என்ன ஆனார்கள் என்ற தகவல் இல்லை. ஆனால் அவர்கள் பதுங்கும் இடங்களில் இருந்து திரும்ப அந்த இடத்துக்கு போக முடியாத அளவுக்கு அது எரிந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னார்கள் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அடுத்தது தபாரிஸ் சொல்லக்கூடிய இடத்தில் இது முதல் முதலாக இஸ்ரேலுடைய வட்டம், அதாவது எழுபது எண்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் லெபனானுடைய பார்டரில் இருந்து மிக தூரத்தில் உள்ள பகுதி என்று அறியப்படுகிறது. இதில் முதலில் சைரன் சத்தம், அடுத்தால ஐம்பது மிசில்கள் இதை தாக்கி இருக்கின்றன. அந்த இடமும் எரிந்து கொண்டு இருக்கிறது. பன்னெண்டு தீயணைப்பு படைகள் அதை அணைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன என்று இஸ்ரேலிய இராணுவம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி ஆக்குப்பைடு கோலான் ஹைட்ஸ் என்று சொல்லக்கூடிய சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸை நோக்கி எழுபது ராக்கெட்டுகளை அடித்திருக்கிறார்கள். அந்த எழுபது ராக்கெட்டுகளாலும் பெரிய செட்டில்மெண்ட்டுகள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. அதையும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அணைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிதாக ஒன்று முடியவில்லை என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது வழக்கமான கபூர் சிஃபா ஃபார்ம்ஸை சீஃபா ஃபார்ம்ஸை தாக்கியிருக்கிறார்கள். ருசி ருசிவத்து என்ற இடத்தில் உள்ள ஸ்பை எக்யூப்மெண்ட்டை ஹிஸ்புல்லா தாக்கியிருக்கிறது. ரெண்டு மூன்று இஸ்ரேலிய ஃபேக்டரிகளை தாக்கி அது எரிந்து கொண்டு இருக்கிறது. இதைத்தான் எங்களுடைய சமி தாலிப் அப்துல்லா அகது குறிவைத்து கொண்டு இருந்தார். அவர் இதை எப்போ இந்த மூன்று இஸ்ரேலிய ஃபேக்டரிகளை அழித்து விட வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார். அவர் சஹீதானவுடன் அந்த இலக்கை நோக்கி அவருடைய நண்பர்கள் மிசில்களை அடு அடித்து அதை எரித்த பிறகுதான் அவருடைய மௌத்திலே வந்து கலந்து கொண்டார்கள் என்ற செய்தியும், அந்த அவரை மௌத்தில மௌத்தை அடக்கி கொண்டு அந்த இதில் வீர உரையாற்றிய அல்லது இரங்கல் உரையாற்றிய பலரும் அதில் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். அதே போல ஹடிதா ஃபாரஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு தீ ஒரு காட் காட்டுப்பகுதி தீயால் எரிந்து கொண்டு இருக்கிறது. நாகல் அம்தாத் என்ற புரொடெக்டட் ஏரியா என்று இஸ்ரேலால் அழைக்கப்படுவது. நாகல் அம்தாதுக்கு அதாவது நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் இருந்து இருப்பவர்கள் ஆபத்து வரும் என்று நினைத்தால் ஓடி நாகல் அம் அஹ்மாத் என்ற அம்தாத் என்ற அந்த இடத்திற்கு வந்துவிட்டால் அவர்கள் பாதுகாப்பை பெறுவார்கள் என்று சொல்லியிருந்தது. அந்த இடம் நேற்று முதல் முதலாக தாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இங்கே எர்தான் பேரக்ஸ் என்ற ஒரு இராணுவ குடியிருப்பை தாக்கியிருக்கிறார்கள். பரக்கத் பர்கத் ரிஷா என்ற இன்னொரு பேரக்ஸ் இராணுவ குடியிருப்பை தாக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலினுடைய வீரியத்தை பற்றி மிக பெரிதாக பேசப்படுவது சஃபத் என்று, அதாவது சஃபத்தில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆஸ்பத்திரியை விட்டாங்க, மீதி இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். அந்த இடங்கள் எரிந்து கொண்டு இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அடுத்தது இப்படி தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது ஒரு பெரிய செய்தியை இஸ்ரேலுக்கு சொல்லுகிறார்கள். அதாவது நீ வந்து நார்த் நார்தன் இஸ்ரேலை நீ காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சீஸ்பேர் ஒரே ஒரு ஆப்ஷன். இதே காசா பகுதி மக்கள் ஒரு நிவாரணத்தை பெறுவார்கள். ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள், கொஞ்சம் அந்த யுத்தத்தை நிறுத்துவார்கள். நீ முழு யுத்தம் என்று வந்தால் உன்னால் முடியாது. அதற்கு மூன்று காரிய காரண காரியங்கள் இது இஸ்ரேலிய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. நேற்று எல்லா பத்திரிகைகளிலும் வந்திருக்கிறது. ஒன்று, ஹிஸ்புல்லா வந்து உன்னுடைய அட்வான்ஸ்டு வானியல் தாக்கல் தாக்குதல் விமானம் என்று கருதப்படுகின்ற ஹெர்மோ நைன் ஹண்ட்ரடை அடித்து தாக்குறதுக்கு படிச்சுக்கிட்டாங்க. அதனால் அது வந்து உனக்கு இனிமே வந்து ஒரு பாதுகாப்பை தராது. அடுத்தது கோலான் ஹைட்ஸில் அவங்க தாக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய மிசில்ஸு அது அது அந்த அளவில் அவர்களிடத்தில் ஒரு லட்சம் மிசில்கள் இருக்கிறது என்றும், சிலர் வந்து மில்லியன் என்று சொல்லுகிறார். மில்லியன்னா பத்து லட்சம் மிசில்கள் இருக்கிறது. அடுத்தது ரெண்டாவதாக அவர்கள் இந்த F fifteen and X F sixteen இவற்றை அவர்கள் எளிதாக விரட்டிவிட முடியும் என்பதை காட்டியிருக்கிறார்கள். நேற்றும் F fifteen and X sixteen வகை விமானங்கள் லெபனானுக்குள்ளால் வந்ததை சேஸ் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த அளவுக்கு அவர்கள் பல் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். உன்னிடத்தில் இதற்கு பதில் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து வழக்கம் போல தாக்குற பரக்கத் ரிசா, ஜலால் அல் ஆலம், ஹனிதா, ஹத்தாப் போன்ற இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். அந்த இடங்களிலும் தீ பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. தீயணைப்பு படைகள் அவற்றை கண்டெயின் என்று சொல்கிறார்கள். அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்றன. அணைக்க முடியவில்லை. எரிந்து முடிந்த பிறகுதான் அது அணைப்புக்கு அணைக்க முடிகிறது. அதுக்கு அடுத்தால அடுத்த இது வந்து விழுந்துருது, அடுத்த மிசில் வந்து விழுந்துருது. அடுத்தது இங்கே நாம் இந்த காசா பகுதி, அதாவது காசா ஒரு பகுதி, ரஃபாத் ஒரு பகுதி என்று தானே நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அப்படிதான் நம்மளை வந்து இது ரெண்டுமே ரெண்டு பெரிய நாடு என்று எண்ண வைத்து விட்டார்கள். காசா பகுதியில் வந்து அல் ஜெய்தூன் நெய்பர்ஹுட்டில், அதாவது அதற்கு பக்கத்து இடங்களில் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாதை சேர்ந்த அல் குத்ஸ் படைப்பிரிவினர் பெரிய தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலே உருவாக்கி வைத்திருந்த பஃபர் ஸ்டோன், அதாவது பாதுகாப்பு வளையம் என்று சொல்லக்கூடிய நகல் ஓஸில் நேற்று காலையில் இருந்து இன்னைக்கு காலையில் வரை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அல் குஸ் பிரிகேட்ஸு, இசதின் அல் காசம் பிரிகேட்ஸு, இவங்க இதில் சரா அல் குஸ் பிரிகேடும் சேர்ந்திருக்கிறாங்க, மார்டர் ஒமர் அல் காசம் பிரிகேட்ஸும் சேர்ந்திருக்கிறாங்க. இவங்க அவ்வளோருமே அந்த நெட்சாரிம் ஆக்சிஸையும் இந்த நகாலோஸ் ஏரியாவையும் தொடுத்து தாக்கி இருக்கிறார்கள். இதில் நகாலோஸோடைய ஸ்பை எக்யூப்மெண்ட் அனைத்தும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் அங்கிருந்த ஹெட் குவார்டர்ஸும் அடிக்கப்பட்டு விட்டது. அடுத்துல குவாட் காப்டர் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஒரு ஸ்பை இதையும் இவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். இந்த hands of Al Aqsa martyrs என்று சொல்லுகிறார்கள். அதாவது வானியல் வானில் பொருத்தப்பட்டு பறந்து வந்து செய்திகளை எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த குவாட் காப்டரை இவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். அதில் என்ன இருக்கிறது என்பதை ஆலோசித்துக் கொண்டு இருக்கிறார்கள். நெட்சாரியும் ஒன்று மீதி இல்லை என்ற அளவுக்கு அடித்திருக்கிறார்கள். ஆனால் முற்ற அழிந்து விட்டது என்று எடுத்துக்கொள்வதா என்று தெரியவில்லை. அதுக்கு பிறகு சல்மான் சலாம் பள்ளிவாசல் மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய அந்த வீதியிலே மிகப்பெரியதொரு சண்டை நடந்திருக்கிறது. அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் இறந்ததாக சொல்கிறார்கள். இவர்களிடத்திலும் சகாதத்து இருக்கும். அதை இவர்கள் வழக்கம் போல சொல்வதில்லை. இப்போ ஆறு பேர் இறந்தையில ஒரு பேர் முக்கியமான கமாண்டர் ஹிஸ்புல்லால. அவங்க அந்த முக்கியமான கமாண்டர் அவருடைய முக்கியத்துவம் எல்லாத்தையும் சொல்லி இன்னும் நாங்கள் இதற்கு பழி வாங்குவோம் என்று உடனே பழியும் வாங்குகிறார்கள். உண்மையை சொல்லி விடுகிறார்கள், என்ன நடந்தது, எவ்வளவு பேர் ஷஹீதானார்கள். ஆனால் போராளிகள் குழு காசா பகுதியில் அது ஒரு யுத்த டாக்டிக்ஸாக வச்சிருக்காங்க. எதுவுமே இழப்பு வராத அளவில் காட்டி வருகிறார்கள். அது அப்படி இருக்க முடியாது, இழப்புகள் இருக்கும். நான் அடிக்கடி சொல்வது போல சகாதத்து இல்லாமல் ஜிஹாத் இல்லை. அடுத்தது ஒரு பெரிய ரஃபா பகுதியில் தான் நேற்று நிறைய குண்டு போட்டிருக்காங்க. ரஃபா, சுஜையா, இப்போ மக்கள் கவனம் செலுத்தாத பகுதியில் போய் குண்டு போட்டிருக்கான். நேற்று மட்டும் ஒரு முப்பத்தி ஆறு பேர் அதிகமாக இறந்திருக்கிறார்கள். மொத்தம் மட்டும் ஷஹீதானவர்கள் முப்பத்தேழாயிரத்தி இரநூத்தி ரெண்டு, காயம்பட்டவர்கள் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் நேற்று வெஸ்ட் பேங்கு மேற்கு கரை பகுதியிலும் ஐந்து பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை இதில் சேருகிறதா என்று நமக்கு தெரியவில்லை. அடுத்தது இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளால் ஒரு புது குழப்பம் வந்திருக்கு. அது என்னன்னா, நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்ன இந்த ஹெரிடிமை என்று சொல்லக்கூடிய பழமைவாத யூதர்கள் நமக்கு ஒரு நாடு கூடாது, அதற்காக சண்டையும் போடக்கூடாது என்று சொன்னார்கள். இது கொள் கொள்கை ரீதியான ஒரு சலனத்தை அந்த மக்களிடத்தில் ஏற்படுத்தி விடுகிறது. இறைவன் அல்லாஹ் சொல்வது மாதிரி அவர்களிடத்தில் சந்தேகம் வந்துவிட்டால், குழப்பம் வந்துவிட்டால் அதுக்கு பிறகு அவர்கள் பலவீனமாகிவிடார்கள். எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் பலவீனமாகி விடுவார்கள் என்று சொல்வது போல நேற்று அந்த ஹரிடிமே பேரண்ட்ஸ் வந்து சொன்னாங்க, எங்கள் பிள்ளைகளை அங்கே சண்டை போட வைக்கிறாங்க, ஹெரிடிமுடைய சட்டம், அவர்கள் இனிமே யுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டாம், இராணுவத்தில் சேர வேண்டாம் என்று சட்டம் வந்த உடனே காசா பகுதியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய போராளிகளினுடைய பெற்றோர்கள் வந்து ஹெல்வியை சந்தித்து சொன்னாங்க, இனி நீ எங்கள் பிள்ளைகளை அங்கே பயன்படுத்தாத, இனி யாரையும் நாங்கள் யுத்தத்துக்கு அனுப்ப மாட்டோம். ஏன்னா அவங்க ஹெரிடிம்னு சொல்லக்கூடியவங்க பழமைவாத உண்மையான தூதர்கள் யூதர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், யுத்தமும் வேண்டாம், ஒரு நாடும் வேண்டாம், அதற்காக யுத்தமும் கூடாது நம்ம வேதப்படி என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னேன். அது இப்பொழுது இராணுவத்தினரிடையே பரவி இராணுவத்தினர் நேற்று என்ன அறிக்கை விட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய சார்பில் we are stabbed in the back, எங்களை முதுகில் குத்தி விட்டார்கள், சிலருடைய அரசியல் அதிகார மோகங்களுக்காக எங்களை தவறாக பயன்படுத்தி விட்டார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இது வந்து சாதாரண வார்த்தை அல்ல, சாதாரண சொற்கா சொல்லாட்சி அல்ல. இது அந்த இராணுவ வீரர்களுடைய ஒரு பெரிய தளர்வு ஏற்படுத்துது. எங்க நம்ம சண்டை போடக்கூடாதோ, எந்த சண்டை தேவையில்லையோ, எந்த நாடு தேவையில்லையோ அந்த நாட்டுக்காக நம்ம சண்டை போட்டு நம்மளுடைய எதிர்காலத்தையும் பாழாக்கி இந்த சமுதாயத்தையும் பெரிய அளவில் அழித்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் வருத்தப்படுவதில் நியாயம் இருக்கிறது. அந்த வருத்தம் அவர்கள் அடிமனதில் ஆழத்தில் புகுந்து விட்டது. நேற்று நான் சொன்னேன், ஹெல்வி வந்து எனக்கு பதினஞ்சு பெட்டாலியன் வேணும், இருபது பெட்டாலியன் வேணும், நாற்பத்தையாயிரம் ட்ரூப்ஸ் வேணும், உடனே நாலாயிரத்தி ஐநூறு ட்ரூப்ஸ் வேணும்லாம் சொல்கிறான். ஏன்யா நாலு லட்சம் பேர் இருக்கிறாங்க, எனக்கு நாலாயிரத்தி ஐநூறு தேடுது என்ன பெரிய கஷ்டமா? ஆனால் நாலாயிரம் நாலு லட்சம் பேரும் சண்டைக்கு போவது தேவையில்லை என்ற முடிவுக்கு இருக்கிறார்கள். அது கான்செப்ட் ரீதியாக இரநூத்தம்பது நாள் போ இதுக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு பெரிய ரெவலேஷன் என்னன்னா, கான்செப்ட் ரீதியாக அவர்கள் தெளிவாகிவிட்டார்கள். ஆகவே இது இந்த வளர்ச்சியை அதிகமாகும் என்று சொன்னால் இஸ்ரேல் தாக்கு பிடிக்க முடியாது என்ற நிலைதான் வரும். அடுத்தது வழக்கம் போல அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் புகுந்து சில குழப்பங்களை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். அடுத்தது இயான் பாப்பி என்ற இயான் பாப்பியை பற்றி நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவர் தான் முத முதல்ல, அவர் ஒரு யூதர், முத முதல்ல பாலஸ்தீன மக்களுக்கு ஏற்பட்ட அநியாயங்களை அவர் புத்தகமாக வடிய எழுதினார். இப்போ மிடில் ஈஸ்ட் மானிட்டர் என்ற நம்ம பத்திரிகையை ஏற்படுத்திய, லண்டனில் ஏற்படுத்திய ஒரு அரங்க கூட்டத்தில், அதாவது சிக்ஸ்த் ஜூனை மையப்படுத்தி ஒன்று நடத்துகிறாங்க. அதில் அயான் பாப்பி பேசும்போது Zionism is an Christian project என்று பேசியிருக்கிறார். சியோனிசத்தை உருவாக்கியது கிறிஸ்தவர்கள் தான் அதற்கு என்று பேசியிருக்கிறார். அது நீண்ட உரை. உரையின் மைய கருத்து என்னவென்று சொன்னால் அதை தெளிவாகவும் குறிப்பிடுகின்றார். Because the Europeans does not want the Jews to live within them. ஐரோப்பியவர்கள் இந்த மக்கள் யூதர்கள் தங்களிடையே வாழ்வதை விரும்பவில்லை, அதனால் சியோனிசத்தை உருவாக்கி இவர்களை அங்கிருந்து நாடு கடத்தி விட்டார்கள் என்று. நான் பாலஸ்தீன முஸ்லிம்கள் அகதிகளான வரலாறு என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறேன். அதில் குறிப்பிட்டு இருக்கிறேன், முதல்ல முதலில் யூதர்கள் அமெரிக்காவிடம் மற்றவரிடம் கேட்டது பாலஸ்தீன் அல்ல, அவர்கள் பிரேசிலுக்கு பக்கத்தில் மற்ற இடங்களில் யூரோப்பில் ஒரு இடம் தான், அப்பதான் நாங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும், எங்களை அரபு நாடுகளுக்கு இடையே கொண்டு உட்கார வைக்காதன்னு தான் சொன்னாங்க. இவங்க தான் அது ப்ராமிஸ்டு லேண்டு அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு வந்தார்கள் என்று சொன்னேன். இதை நேற்று அயன் பாப்பி குறிப்பிட்டு இருக்கிறார். அதுக்கு அடுத்தால வேற ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இப்போ அமெரிக்கா வந்து சீஸ்ஃபயருக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? அதை நேற்று ஒரு ஆய்வாளர் குறிப்பிட்டு இருக்கிறார். அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் Red Sea, Mediterranean Sea, Indian Ocean, Arabic Arabic Sea இந்த நாலுலையும் அடிபட்டதுனால அதுக்கு ஹவுத்தீஸை எதிர்கொள்ள முடியாததுனால் அவர்கள் ஒரு சீஸ்ஃபயர் மூலம்தான் ஹவுத்தீஸை ஆஃப் பண்ண முடியும் சொல்லித்தான் இதை வந்து திணிக்கிறாங்க. எதுக்கு மேலே? இஸ்ரேலுக்கு மேலேயும் ஹமாஸ் அதை நேற்று படிச்சிருக்காங்க, இப்போ ரெஸ்பான்ஸ் அனுப்பியிருக்கதாட்டு சொல்லாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கா எங்க கூட இல்லாட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த யுத்தத்தை தொடர்வோம்னா அதில் நத்தியானுக்கு ஒரு சுயநலம் இருக்கிறது. காரணம் என்ன என்னவென் அது என்னவென்றால் அவன் இல்லைன்னா ஜெயிலுக்கு போனோம். அவன் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேல் என்னை மொத்த இஸ்ரேலையும் அழிச்சிட்டு இறந்தாலும் இறப்பனை தவிர ஜெயிலுக்கு போக மாட்டேங்கிறதுல இருக்கான். அப்போ இந்த சிஎஸ்பேரினுடைய உள்தாக்கம் என்னவென்று சொன்னால் ஹவுதீஸோட தாக்குதல். இப்போ நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்வது போல காசா பகுதியில் நடக்கிறது ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ்ன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அது வந்து இப்போ அஸ்கலான அடித்தோம், இதை அடித்தோம், அதை அடித்தோம், காசாவுக்கு வெளியில் ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் வெளியில் வந்துட்டோம்னு சொல்றதெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்த விடவில்லை. இன்னும் அவன் அப்பாவி மக்களை கொலை செய்ய முடியும் என்பதை காட்டி கொண்டிருக்கிறான். ஆனால் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் அவனுக்கு எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட். இஸ்ரேல் இனி இருக்குமா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஹவுத்தீஸுடைய தாக்குதல் அமெரிக்காவை வாய்மூடி அடங்கி போக வைக்கிறது. இந்த ரெண்டு தாக்குதலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது உலக அரங்கில் என்பது மிகவும் முக்கியமாக கருதப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிதம் ரகசியம் என்று நாம் சொல்ல வேண்டும். அடுத்தது இந்த அரபு நாடுகள், நேற்று மீடியா எல்லாம் இந்த காசா மக்கள் முப்பத்தி ஆறாயிரத்து முப்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர் இறந்த பிறவும் இருநூத்தி ரெண்டு பேர் இறந்த பிறவும் இந்த அரபு நாடுகள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை அதை நிறுத்துவதற்கும் நிறுத்துவதற்கு அல்லது அவர்களை பாதுகாப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இந்த அரபு நாடுகள்லாம் நேற்று பஹ்ரைன்ல ஒரு கூட்டம், யாரு கூட தெரியுமா? சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், இஸ்ரேலுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்கி கூட பாதுகாப்பு பற்றி பேசுனாங்களா? உங்களுக்கு என்னடா பாதுகாப்பு, நீங்கள் தான் காலில் விழுந்து கிடைக்கல, உங்களுக்கு என்ன பாதுகாப்பு? அவரிடத்தில் பேசியதாகவும் நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப், அவர்களுக்கு இடையே உள்ள உறவுகளை சுமூத்தாய் கொள்வதற்கும் பேசியதாக இருக்கிறது. ஆக இவர்களுடைய துரோகம் அளவின்றி போய்கொண்டிருக்கிறது. அடுத்தது ஈராக்கோடைய இஸ்லாமிக் ஜிஹாத் சொல்லுது, ஹைஃபாவை நாங்கள் தாக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஹவுத்திஸு நாங்கள் வந்து அறுபத்தாறு நாட்டிக்கல் கிலோமீட்டரில் ஒன்று, கிலோ நாட்டிக்கல் மைல்ஸில் ஒன்று, அறுபத்தேழு புள்ளி நாட்டிக்கல் மைல்ஸில் ஒன்று, ரெட் சீல ஒரு கப்பல் அடித்தோம். அந்த கப்பல் நீரில் மூழ்க தொடங்கிவிட்டது. மொத்தம் எங்களுடைய தாக்குதல் ஐந்து தாக்குதல்கள் என்று அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்புக்கு பின்னால் யூகேயும் யூஎஸும், அதாவது அமெரிக்காவும் ஆங்கில நாடும், நாங்கள் அவங்களுடைய மிசில் கெப்பாசிட்டியை குறைக்கிற அளவில் ரெண்டு தாக்குதலை நடத்தினோம்னு, அதில் அந்த தாக்குதல் நடந்தது உண்மை. அதில் அஞ்சு பேர் காயம்பட்டாங்க. ஒரு ஆள் வந்து சீரியஸாக காயம்பட்டார். இது அவ்வளவுமே சிவிலியன்ஸு. அவங்க தாக்குதல் வேற ஒன்றையும் சாதிக்கலை. ஆனால் எங்கள் தாக்குதல் கப்பலை மூழ்கடித்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி பிரிட்டிஷ் மேரிடைம் ட்ரேட் ஆர்கனைசேஷனும் எங்களுடைய கப்பல் இரண்டெண்ணம் தாக்கப்பட்டது என்று சொல்லி ஒத்துக்கொள்கின்றன. சென்டோவும் ரெண்டு கப்பல் தாக்கப்பட்டது. அப்போ ஆறு கப்பல் இவங்க தாக்கினார்கள் என்ற கணக்கு சரியாக வருகிறது. ஆக இந்த ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல், ஹவுத்திஸுடைய தாக்குதல் எது இந்த யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். அது காசாவில் உயிரிழந்த மக்களுடைய மாற்றேடம், அவர்களுடைய சகாதத்துக்கு சாட்சி சொல்லும் என்று எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.